வேதத்தில் உள்ளதான வார்த்தைகள் உருவகப்படுத்தி சொல்லப்படுகிறது, ஃபிகரேட்டிவ் ஸ்பீச்சா இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மச் ஆஃப் the language, நான் வாசிக்கிறதான என்னுடைய பாஷையில இது காணப்பட்டாலும் இந்த பாஷை எனக்கு புரிய மாட்டேங்குது. காரணம் என்ன தெரியுமா? அவருடைய கருத்து எனக்கு விளங்க மாட்டேங்குது. Because அது மெட்டபாரிக்கலா காணப்படுது, ஃபிகரேட்டிவ் ஸ்பீச்சா காணப்படுது. தேவனுடைய கண், தேவனுடைய கை என்கிற வார்த்தை, தேவனுடைய கால் என்கிறதான வார்த்தை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா மெட்டபாரிக்கல். தேவன் ஆவியாய் இருக்கிறார், எல்லா இடத்தையும் நிரப்பக்கூடியவராய் இருக்கிறார். அவருடைய கண்ணு, காலு, கை அப்படின்னு பேசும்போது it's metaphorical என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா உனக்கு அப்பதான் தெரியும், கண்ணுன்னு சொன்னாதான் உனக்கு தெரியும் பார்க்கிறார் ஆண்டவர், கைன்னு சொன்னா தெரியும் கிரியை செய்கிறார் ஆண்டவர் என்று சொல்லி, கால் என்று சொன்னா உனக்கு தெரியும் எல்லா இடத்துலையும் அவர் இருக்கிறார் என்று சொல்லி உனக்கு தெரியும். அதற்காக உனக்காக சொல்லப்பட்ட காரியமாய் இருக்கிறது. பாருங்க, வரலாற்று சம்பவங்களை பார்த்தீங்கன்னா அந்த வேதம் பல இடங்களிலே சொன்னாலும் அந்த வரலாற்று சம்பவங்களுக்காக மட்டுமே சொல்லல, அது உனக்கு ஒரு சத்தியத்தை விளங்குவதற்காக எழுதப்பட்டதாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள. மெட்டஃபார்னா என்ன? Figure of speech describes an action. அது வந்து பாத்தீங்கன்னா அது குறிப்பிட்ட அதே காரியத்தை குறிக்காதபடி அது இன்னொரு காரியத்தை, ஒரு ஐடியாவை, ஒரு கான்செப்டை, அதுக்குள்ள இருக்க கருத்தை உனக்கு விளக்குவதற்காக சொல்லப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 29 வாசிக்கிறோம். உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு, உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும். புரியாத பாஷையாது? நல்லா புரியுது. வலது கண்ணா எனக்கு புரியும். இடரல் உண்டாக்குது அப்படின்னு சொன்னா தவறான காரியங்களை பார்த்து டிஸ்டர்ப் ஆகுறேன் தெரியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை பிடுங்கி போடுனா தெரியுது எனக்கு. அப்படி பிடுங்கி போட்டுனா நீ பரலோகத்தில் பிரவேசிப்ப, ஏன்னா அது உன்னை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு இந்த வார்த்தை சொல்லுது. எனக்கு புரியல, அந்த வார்த்தை நல்லா புரியுது. ஆனா இந்த வார்த்தையினுடைய கருத்து இது கிடையாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளணும். இந்த வார்த்தையினுடைய நேர் கருத்து இதுவா இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் பரலோகத்தில் பிரவேசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா வலது கண்ணும் வலது கையும் இல்லாதவர்களை தான் நீங்கள் அங்கு சந்திப்பீர்கள். முதலாவது புரிந்து கொள்ளுங்க. மறுரூபமாகும் சரீரமே மறுரூபமாக போகுது. என்ன சொல்லுகிறார் ஆண்டவர்? உன்னுடைய ரட்சிப்புக்கு இடரலாய் உன்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற சகலவற்றையும் எடுத்து போட வேண்டும். தரித்து போடுகிறதை போல, பிடுங்கி போடுகிறதை போல தவறான உபதேசங்களை, தவறானவர்களை நீ பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க எதெல்லாம் தடையா இருக்கோ அதெல்லாம் தள்ளு என்று ஆண்டவர் சொல்லுகிறதான காரியம். கட் பண்ணி போடுறதை போல தள்ளி போடணும். ஆண்டவர் அந்த வார்த்தையினுடைய கருத்தை நீ புரியலன்னா உன் கண்ணை எப்ப புடுங்கிறதுக்கு நீ பார்த்துட்டு இருப்ப. இல்லைன்னா இன்னொருத்தன் கண்ணை புடுங்கிறதுக்கு இன்னொருத்தன் கையை தரிக்கிறதுக்கும் நீ வந்து ட்ரை பண்ணி கொண்டிருப்ப. அப்ப இந்த வார்த்தை மெட்டபாரிக்கல் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள. It's telling you an idea. எதை நீ தரித்து போட, எதை எடுக்கணுன்றதுக்காக நீ புரிந்து கொள்வதற்காக ஒரு ஃபிகரேட்டிவ் ஸ்பீச்சா உருவகப்படுத்தி சொல்லப்படுகிற வார்த்தை. A metaphor is a figure of speech that symbolize something else. இன்னும் ஒன்றை குறித்து சொல்லுகிறதான காரியம். இப்ப இயேசு Christ வை குறித்து lamb of God சொல்லப்பட்டிருக்கும், மேய்ப்பன் சொல்லப்பட்டிருக்கும் அவரை குறித்து, அதாவது தேவ ஆட்டுக்குட்டின்னு சொல்லப்பட்டிருக்கும். அவர் ஆட்டுக்குட்டியா அவரு? உங்களுக்கு தெரியுமே அது எதை குறிக்குதுன்னு சொல்லி. இது சிம்பலைஸ் பண்ணுது, ஒரு குறியீடாக, அடையாளமாக அவரை குறித்து சொல்லுகிறது. அவர் ஆட்டுக்குட்டி என்னும் பொழுது தேவன் எனக்காக சரீரத்திலே அடிக்கப்படும்படியாக தன்னையே ஒப்பு கொடுக்கும்படி அவர் சரீரத்தில் வெளிப்பட்டார். அதுதான் அந்த ஆட்டுக்குட்டி என்பதனுடைய அர்த்தம். It's metaphorical. இல்ல அவர் தான் ஆட்டுக்குட்டி, நீ படம் வரைஞ்சு பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டு அவரை பார்த்துட்டு இருந்தனா நீ என்ன பண்ணி கொண்டு இருக்கிற? அர்த்தம் புரியாத மனுஷனாய் காணப்படுறா.